ஐயா சிஎஸ்கே, நீங்க மத்த டீம் கிட்ட விளையாடுற மாதிரி பவர் பிளேல ரொம்ப ஸ்லோவா விளையாண்டுட்டு இருந்தீங்க. நீங்க 20 ஓவர்ல அடிக்கிற ஸ்கோரை வந்து ஹெட் 10 ஓவர்ல முடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பாரு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு CSK vs SRH match வந்து நடக்க போகுதுங்க. இந்த மேட்ச் வந்து சிஎஸ்கேவோட ஹோம் கிரவுண்டான சென்னையில வந்து நடக்க போகுது. அதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்ப அழகா நம்மளோட ஹோம் கிரவுண்ட்ல வந்து நடக்குது, எப்படியாவது எஸ்ஆர்எச் இந்த மேட்ச்ல வந்து வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம பிளே ஆஃப்க்கு போற வாய்ப்பு வந்து பிரகாசமாயிரும். அதை விட்டுட்டு போன மேட்ச்ல லக்னோ கிட்ட தோத்த மாதிரி இந்த மேட்ச்லயும் தோத்தீங்க, அப்புறம் பிளே ஆஃப்க்கு போறது வந்து கஷ்டமா போயிரும்பா. அதனால எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த மேட்சை வந்து நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணுங்க. வழக்கம் போல ருத்ராஜ் காயக்வாட் வந்து டாஸ்ல தோத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எஸ்ஆர்எச் வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளதான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சொல்லுவாங்க. சும்மா பவர் பிளேல வந்து 60 ரன் எடுத்தோம் 70 ரன் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காம பவர் பிளேல முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு அதிரடியா விளையாட முடியுமோ அந்த அளவுக்கு அதிரடியா விளையாண்டு எஸ்ஆர்எச் எப்படி 100 ரன்னுக்கு மேல வந்து எடுக்கிறாங்க அந்த மாதிரி பவர் பிளேல வந்து அதிகமான ரன்னை வந்து அடிக்கணும். அதுக்கு வந்து பவர் பிளேல அடிக்கிற மாதிரி பேட்ஸ்மேன்ஸை வந்து ஓப்பனிங்ல வந்து களமிறக்கணும். அதை விட்டுட்டு ரஹானே வந்து களமிறக்கிறோம், அவர் வந்து கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா தான் வந்து விளையாடுவாரு, அவர் ஒரு ஆங்கரிங் இன்னிங்ஸ் விளையாடுவாரு அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பா பத்தவே பத்தாது. ஓப்பனிங்ல நல்லா அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேனை வந்து களமிறக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சமீர் ரிஸ்வி யாராவது ஒருத்தரை வந்து களமிறக்கி ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு பெரிய டார்கெட்டை வந்து எஸ்ஆர்எச்க்கு வந்து கொடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணி எப்படியாவது பவர் பிளேல வந்து அதிக ரன்களை வந்து சேர்க்கணும். அதே மாதிரி மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். இப்ப சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் மிடில் ஆர்டர்ல சிவம் துபே மட்டும்தான் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்குறாரே தவிர மத்தபடி ஜடேஜா அவர் இவருன்னு சொல்லிட்டு எல்லா பேட்ஸ்மேனுமே ஒரு ஸ்லோவான இன்னிங்ஸை வந்து கொடுத்து 200 ரன் எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கண்டிப்பா எஸ்ஆர்எச் கூட விளையாடும் போது 200 ரன்லாம் பத்தவே பத்தாதுங்க. 200 ரன்னை வந்து மினிமமா வந்து வச்சுக்கணும். 200 ரன்னுக்கு மேல எவ்வளவு ரன்னை வந்து அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அடிக்கணும். சிங்கிள் பாலை கூட வந்து வேஸ்ட் பண்ணாம எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேட்டிங்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மிகப்பெரிய டார்கெட் எஸ்ஆர்எச்க்கு கொடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை நம்ம கண்ட்ரோல்ல வந்து எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அப்படி இல்லாம ஒருவேளை எஸ்ஆர்எச் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதாங்க நம்ம இன்னும் கொஞ்சம் கவனமா வந்து இருக்கணும். ஏன்னா ஹெட்டும் அபிஷேக் சர்மா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நம்ம ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பிளான் என்னவா இருக்கும்னா எப்படியாவது வந்து ஹெட்டை வேகமா வந்து தூக்கணும் அப்படின்றதான் வந்து இருக்கணும். ஏன்னா போன ஆர்சிபி கூட மேட்ச்ல வந்து நம்ம வந்து பார்த்தோம், ஆர்சிபி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஹெட்டை வந்து தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மாவையும் கொஞ்ச நேரத்துல வந்து அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எஸ்ஆர்எச்சோட ஸ்கோர் வந்து அப்படியே கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு.
அதே மாதிரி நம்மளும் பிளான் பண்ணி இவங்களை மட்டும் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் போட விடாம இவங்களோட விக்கெட்டை அடுத்தடுத்து எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு நம்ம ஸ்கோரை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சில முடிவுகளை வந்து மாத்தணும். இப்ப போன மேட்ச்ல ஆர்சிபி வந்து ஹெட்டை தூக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஃபர்ஸ்ட் ஓவரே ஸ்பின்னருக்கு வந்து கொடுத்தாங்க. நம்மளும் அது மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபாஸ்ட் பவுலருக்கு தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு அடம்பிடிக்காம நம்மளும் இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் ஓவரை கொடுத்து ட்ரை பண்ணணும். அப்பதான் வந்து விக்கெட் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அது மாதிரி எப்படியாவது நம்ம வந்து விக்கெட்டும் எடுக்கணும், அதே மாதிரி பவர் பிளேலையும் கொஞ்சம் ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் SRH வந்து ஒரு 200 ரன்னுக்குள்ள கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. அதை விட்டுட்டு ஹெட்டையும் அபிஷேக் சர்மாவே அடிக்க விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அந்த மேட்சே மறந்துட வேண்டியதான். ரெண்டு பேரும் பின்னி பெடல் எடுக்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த கவனமா வச்சு எப்படியாவது நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் SRH வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். எப்படியாவது ஒரு 200 ரன்னுக்குள்ள கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் CSK நல்ல ஒரு பேட்டிங் பண்ணி ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல CSK என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த CSK vs SRH மேட்ச்ல யார் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.